வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருப்பூர் வடக்கு மாவட்டம் இளைஞரணி, மாணவரணி மற்றும் தீரன் படை பரிசளிப்பு விழா, பாராட்டு விழா கூட்டம் நடத்துவது சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புடைய உயர் ரக கஞ்சா பறிமுதல். சிங்கப்பூரிலிருந்து வந்த கேரள பயணியிடம் தீவிர விசாரணை. பிரிட்டனின் பிரிட்டிஷ் ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஸ்டிடியூஷன் பதினாறு முதல் இருபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்டோரிடம் நடத்திய ஆய்வில் நாற்பத்தி ஆறு விழுக்காடு இளைஞர்கள் இணைய வசதி இல்லாமல் வாழ விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சண்டை நிறுத்தம் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் விளைவாலேயே ஏற்பட்டது. அமெரிக்கா போன்ற சர்வதேச மத்தியஸ்தத்தால் மோதல் நிறுத்தப்படவில்லை என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். திருப்பதியில் ஏழுமலையானை தரிசிக்க பதினெட்டு மணி நேரம் காத்திருந்த பக்தர்கள் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபாடு. இந்திய விமான மற்றும் கடற்படைக்கு புதிய ஏவுகணைகளை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோம். ட்ரோன்களை கண்டுபிடித்து அழிக்கும் புதிய ஆயுதங்களை படைகளில் இணைக்க உள்ளோம் என டிஆர்டிஓ தலைவர் சமீர் வி காமத் தெரிவித்துள்ளார். விரைவான சேவைக்காக வாடிக்கையாளர்களிடம் முன்கூட்டியே டிப்ஸ் கொடுக்க கட்டாயப்படுத்தியது தொடர்பாக ஓலா, ராபிடோ ஆகிய நிறுவனங்கள் மீது மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் விசாரணையை தொடங்கியுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்க சர்வதேச டெண்டர் கோரியது தமிழ்நாடு அரசின் எல்காட் நிறுவனம். பட்ஜெட்டில் அறிவித்தபடி இருபது லட்சம் லேப்டாப்புகளை கொள்முதல் செய்ய நடவடிக்கை. நீங்கள் தண்ணீரை நிறுத்தினால் நாங்கள் உங்கள் மூச்சை நிறுத்துவோம் என பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் குக்கரிப்பு. லஷ்கர் இ தொய்பா தலைவன் ஹபீஸ் சயீது முன்பு கூறி வந்த கருத்தை முன்மொழிந்திருப்பதால் அதிர்ச்சி. எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை நிறுத்தும் வரை பாகிஸ்தானுக்கு சிந்து நதி நீர் வழங்கப்படாது என இந்தியா உறுதி. ஆக்கிரமிப்பு காஷ்மீர் விவகாரம் தவிர வேறு எது குறித்தும் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என மீண்டும் திட்டவட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.